அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் உருவமற்ற ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அகிலத்தின் அருள்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய பெரும் பேற்றினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு 6 செயல் நம்மிடத்தில் இருந்தால் அற்புதமான வாழ்வு, அந்த 6 செயலை இழந்துவிட்டால் அற்பமான வாழ்வு என்கிற தலைப்பில் உங்களிடத்தில் பேசலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹ் வஜ்ஹா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். லா தஸால் உம்மதி பி ஹைரின் மா தஹாபு, என் உம்மத்திடத்தில் 6 விஷயங்கள் அவரிடத்தில் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் நலவிலேயே இருந்து கொண்டிருப்பார்கள், நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொல்லிவிட்டு, இந்த 6ம் இல்லை என்று சொன்னால் ஃபஇதாலம் யஃபாலு தாலிக இப்தலு பில் கஹத்தி வஸ்ஸினீன், இந்த 6 செயல்பாடு இல்லை என்று சொன்னால் அவர்கள் பஞ்சத்தால் கஷ்டத்தால் அவர்கள் பிடிக்கப்படுவார்கள் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது முதல் செய்தியாக சொன்னார்கள், மா தஹாபு, ஒருவர் ஒருவரை நேசித்து வாழுங்கள் என்று சொன்னார்கள்.
இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், தஹாது வ தஹாபு, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பளிப்பையும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அதே நேரத்தில் அன்பாகவும் பழகிக் கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மூமின் இன்னொரு மூமின்ட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னா, அன்போடு பழக வேண்டும், அழகிய வார்த்தைகளை பேச வேண்டும், சகோதரத்துவ வாஞ்சையோடு வாழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. இப்போ ஒருவர் ஒருவரை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு துணை சாதனமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களை சொன்னாலும் கூட அதிலே ஒரு சில விஷயங்களை மட்டும் தங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுக்கு மத்தியில் அன்போடு வாழ வேண்டுமா, பாசத்தோடு இருக்க வேண்டுமா, தஹாத்து, ஒருவர் ஒருவருக்கு நீங்கள் அன்பளிப்பு கொடுத்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? ஃபைன்னல் ஹதியத்த, நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு இருக்கிறதே அது துதுஹிபு கர்ர சதர், உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதத்தன்மையை, பகமையை அது போக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதாரணத்துக்கு உங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காருக்கும் சண்டை நடந்துருச்சு வச்சுக்கங்களேன், மனசுக்குள்ள குரோதம் இருக்குமா இல்லையா? நம்மளை அப்படி பேசிட்டானே, நம்மளை அப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டானே, அடிச்சிட்டானே அப்படிங்கிற ஒரு மனம் கனத்து இருக்கும், அவனுக்கு ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபத்தை நீங்க அப்படியே விட்டுட்டா அது பின்னால பெரிய பிரச்சனையா போயிடும். அதை போக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா, அன்பளிப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்க, கொஞ்சம் பண்டம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க வச்சுக்கங்களேன், நம்மால திங்க முடியாதுதான், வச்சாலும் கெட்டு போகும். வந்த உடனே ஊர்ல இருந்து எங்க மாமா வந்தாரு, 1.5 கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துட்டாரு, உனக்கு உன்னை விட்டுட்டு எனக்கு சாப்பிட முடியல அப்படின்னு ஒரு 1/4 கிலோ அல்வாவை கொடுத்து பாருங்க. அந்த உள்ளத்தில் இருக்க ஒரு குரோதம் செஞ்சிடும் அப்படின்னா பகமை அகன்று அன்பு வந்துடும். அதுதான் ரசூலா சொல்றாங்க, உலகத்தில் வாழுகிற பொழுது அன்போடு வாழுங்கள். அந்த அன்பு அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒருவருக்கொருவர் நீங்கள் அன்பளிப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள். இன்னும் சொல்ல போனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யா நிசால் முஸ்லிமாத், முஸ்லிமான பெண்களே, லா தஹக்கிரன்ன ஜாரத்துன் லி ஜாரத்திஹா, அண்டை வீட்டுக்காரர்களை நீங்கள் ஏளனமாக எண்ணிவிட வேண்டாம், நீங்கள் அவர்களை அற்பமாக எண்ணிவிட வேண்டாம். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருள் அற்பமாக இருந்தாலும் அந்த பொருளை நீங்கள் பெரிதாக நினையுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபஇன்னல் ஹதியத்த, அவர்கள் தரக்கூடிய அன்பளிப்பு இருக்கிறது, துதஹிபு கர்ர சதரி, உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதத்தை போக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நம்ம வீடுகளில் பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நாம் ஏதாவது கொடுத்து விட வேண்டும். அது கொடுக்கக்கூடிய பொருள் கொஞ்சமாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைக்க வேண்டுமே தவிர கேவலமாக நினைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த குர்பானி ஆடு அறுப்பாங்க. அறுத்தா ஒரு ஆட்டில் மிஞ்சி போனால் 10 கிலோ 12 கிலோ, நான் சராசரி சொல்கிறேன். இந்த 12 கிலோ ஆடை இவங்களுக்கு எத்தனை பேர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க? 50 பேர் இருப்பாங்க வச்சுங்களேன். இந்த 50 பேருக்கும் கொடுத்தா என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு 100 கிராம் கறி கொடுப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, சிறுதுள்ளி பெருவெள்ளம், அப்போ கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. அவரு கொடுத்தாருன்னா 200 ஆயிரம், இவரு கொடுத்தா ஒரு 300 ஆயிரம், ஒரு அரை கிலோ போதுமானது. சில பேர் 100 கொடுத்த உடனே இதை கொடுக்கறதுக்கு ஏன் கொடுக்காம இருக்க வேண்டியதானே அப்படிம்பாங்கல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி நீங்க சாதாரண ஏளனமா நினைச்சிடாதீங்க, நீங்க அதை ஒரு பொருட்டு இல்லாம நினைச்சிடாதீங்க. உங்களிடத்தில் அந்த அன்பளிப்பை பகிர்றாங்க பார்த்தீங்களா, அந்த அன்பளிப்பு உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோத தன்மையை, பகமையை போக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொல்ல போனால் அபூதர் ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டுட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அபாதர் இதா தபகத மரகத்தன் ஃபஅக்ஸிர்ஹா மாஅஹா, நீங்க வீட்டில் சால்னாவை சமைச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊத்துங்க. ஏன்னு சொன்னால் அப்படி தண்ணி அதிகப்படுத்தி அக்கம் பக்கத்து வீட்டுக்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு காலத்துல நம்ம கிராமத்துல வாழ்ந்தோம்ல, சிட்டியில் இருக்கிறவங்க யாருக்குமே சொந்த ஊர் கிடையாது, எல்லாம் வந்தேரிகள் தான் நம்மெல்லாம். விளங்குச்சிங்களா? ஆங்காங்க கிராமத்துல பிறந்து பொழைக்க வந்திருக்கிறோம். இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல சால்னா வச்சா 4 வீட்டுக்கு போகும். அந்த 4 வீட்டு சால்னா இவங்களுக்கு வரும். வர்றது மட்டுமல்ல, அப்படி கொண்டு வரும் பொழுது யார் யார் வீட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிடும், யார் யார் நோயாளியா இருக்காங்கன்னு தெரியும். அந்த அளவுக்கு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்தது. எனவே மன அழுத்தம் இல்லாமல் எல்லோரும் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த பகிர்வது என்பது இல்லாததன் காரணமாக மனக்குமர்களை யாரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று தெரியாமல் இன்றைக்கு மனம் அழுத்தம் உள்ளவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு மருத்துவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லுவாங்கல்ல, மனசுக்குள்ள கஷ்டம் இருந்தா யார்கிட்டயாவது சொல்லி தீர்த்தரணும், கொட்டிடணும். கொட்டினாதான் நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், மனத்துக்குள்ள போட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது பாரமாக நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா அது பிரச்சனையாக வெடித்து விடும். அது ஹார்ட் அட்டாக்கா இருக்கலாம், அது வந்து மூளையில நரம்பு வெடிக்கலாம், எது வேணா செய்யலாம். என்ன காரணம் அப்படின்னா, பிரச்சனைகள் உள்ள போட்டு அமுத்தி அமுத்தி யார்கிட்டையும் சொல்ல முடியாம வெக்கப்பட்டு அப்படி உள்ள வைக்கிறதுனால இதனால உடம்பு தாங்காம என்ன செய்யும் அப்படின்னா சில கட்டத்தில் பெரும் பெரும் நோய்கள் வருவதற்கு அது வாய்ப்பாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு மருத்துவர் நமக்கு சொல்லித் தராங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா ஒருவர் ஒருவரை நேசிக்கணும் அப்படின்னா நீங்க அன்பளிப்பு கொடுத்துருங்க. அந்த அன்பளிப்பு வந்தா அது கொஞ்சமா இருந்தாலும் நீங்க ஏளனமா நினைக்காதீங்க. சால்னா வச்சா கூட ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் எக்ஸ்ட்ரா ஊத்தி என்ன செய்யுங்க, அக்கம் பக்கத்துக்கு கொடுங்க. அப்படி கொடுத்தால் உங்களுக்கு என்ன செய்யும், அன்பு அதிகமாகும் என்று சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, லா ததுஹுலுல் ஜன்னத ஹத்தா தூமினு. ஈமான் கொள்ளாதவன் யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்படித்தானே? அப்துல் குதுஸ் சொர்க்கம் போயிடுவார் பாவியா இருந்தாலும், அப்துல் காதர் சொர்க்கம் போயிடுவார் பாவியா இருந்தாலும். ஏன்னா அவர்கிட்ட ஈமான் இருக்குது. இதே நேரத்தில் அப்துல் குதுஸ் அல்லாத வேறொரு ஈமான் கொள்ளாத ஒரு மனிதர் எவ்வளவுதான் தான தர்மம் கொடுத்தாலும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சேவையாளர் என்ற பட்டத்தை பெற்றாலும் கூட அவர் சொர்க்கம் போக மாட்டார். ஏன் அப்படின்னா பேசிக் ஈமான் இருக்கும். விளங்குச்சிங்களா? இப்ப ஈமான் உள்ளவங்களுக்கு தான் சொர்க்கமே தவிர ஈமான் கொள்ளாதவங்களுக்கு சொர்க்கம் இல்லை. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு யார் உள்ள போவா அப்படின்னா ஈமான் கொண்டவர் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். வலம் தூமினு, நீங்கள் ஈமான் கொண்டவர் ஆக முடியாது. எது வரைக்கும் என்று சொன்னால் ஹத்தா தஹாபு, ஒருவர் ஒருவரை நேசிக்காத வரைக்கும் நீங்கள் ஈமான் கொண்டவர் ஆக முடியாது என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவலா அதுல்லுக்கும், ஒருவர் ஒருவர் நேசிக்கிறதுக்கு சில விஷயங்களை சொல்லித் தரட்டுமா என்று சொல்லி கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இதா ஃபஅல்துமூஹு, நான் சொல்றதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மத்தியில் அன்பு ஏற்பட்டுரும், பாசம் வந்துரும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அஃப்சு சலாம், சாதாரண விஷயம், ஒரு மூமினை பார்த்தா சலாம் சொல்லுங்க, ஒரு முஸ்லீமை பார்த்தா சலாம் சொல்லுங்க. அந்த சலாம் சொல்லும்போது சொல்லுகிற பொழுது ஒரு புன்முறுவலோடு சொல்லுங்க, தர்மம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நாம் அன்பா இருக்கணும் அப்படின்னா சலாம் சொல்ல வேண்டும், சமைத்ததில் அக்கம் பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சத்தை கொடுக்க வேண்டும், கொடுத்ததை ஏளனமாக நினைக்க கூடாது, பெரிதாக நினைக்க வேண்டும் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி தராங்க. இன்னொரு ஹதீஸில் அத்தா இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தசாபஹு, ஒரு மூமினை பார்த்தால் முசாபஹா செய்துங்கள். ஏன் என்று சொன்னால் அந்த முசாபஹா உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதத்தை போக்குகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அப்படி முசாபஹா செய்யும் பொழுதும் கூட நீங்கள் அன்பளிப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் சொல்றாங்க, நீங்க அன்போடு வாழணுமா, பாசத்தோடு வாழணுமா, பெருமானார் ஸல்லல்லாஹு அடுத்த வழி சொல்லித் தராங்க பாருங்க. இந்த ஹதீஸை அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, அஜீபு தாஇய, ஒருவர் விருந்துக்கு கூப்பிட்டா பதில் கொடுங்க. அது ஏழையோ செல்வந்தனோ கூப்பிட்டுட்டாரா நீங்க பதில் கொடுங்க. அழைக்கிறது சுன்னத்து, பதில் கொடுக்கிறது வாஜிப் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒருத்தர் அழைச்சிட்டாருன்னா நீங்க போய் பாருங்களேன், கூப்பிட்ட முறைக்கு வந்துட்டாருப்பா, சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ வந்துட்டாருல்ல, அப்படி ஒரு பாசம் ஏற்பட்டு விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு அன்பளிப்பு கொடுத்தா நீங்க வேணாம் என்று நீங்க சொல்லவும் வேண்டாம், கொடுத்த அன்பளிப்பை நீங்கள் திரும்பவும் கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஏன்னா என்ன பிரச்சனையா இருந்தாலும் வாங்கின பொருளை திருப்பி கொடுக்கிறதுங்கிறது அவருக்கு அசிங்கம். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்திருந்து ஏதாவது உங்களுக்கு மத்தியில் பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை நேரத்தில் கொடுத்ததை நீங்கள் திரும்ப கொடுக்காதீங்க. என்னடா பெருசா தூக்கி அவுத்துட்ட அப்படி இப்படின்னு கேவலமா பேசிடாதீங்க, அது நல்லதல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, வலா தத்ரிபுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களை அடிக்க வேண்டாம், சண்டை போட வேண்டாம். சண்டை இடாமல் இருந்தாலே நமக்கு மத்தியில் அன்பு வந்துவிட்டது என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அருமையான மக்களே, இப்படி பார்க்கிற பொழுது ஆறு விஷயங்கள் இருந்தால் அற்புதமான வாழ்வு என்று சொன்ன விஷயத்தில் அதில் ஒன்று, ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு அன்போடு பழக வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்க அன்போ வாழ்ந்துட்டீங்க வச்சீங்களேன், இதுல என்னங்க பயனு? உலகத்திலையும் சண்டை வராது, சச்சரவு வராது. நாளை மறுமையில அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா முகமெல்லாம் ஒளியால் ஜொலித்தவராக இருப்பார். நாளைக்கு மறுமையில சிலரோட முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். எந்த அளவுக்குன்னா அந்த 15ஆம் நிலவு பௌர்ணமி மாதிரி நினைச்சுவாங்க, ரொம்ப ஜொலி ஜொலிப்பா இருப்பாங்க. அப்ப கேட்பாங்க மக்கள்லாம், இது யார், அம்பியாக்களா, நபிமார்களா, இல்ல அவுலியாக்களா அப்படின்னு கேட்பாங்க. அவுலியாக்களும் இல்லை, அம்பியாக்களும் இல்லை, இவங்க யாருன்னா உலகத்தில் வாழுகிற பொழுது ஒரு மூமின் இன்னொரு மூமினை நேசித்து வாழ்ந்தாரே, அன்பு பாராட்டி வாழ்ந்தாரே, அப்படிப்பட்ட மூமின் என்று சொல்லி அங்கு சொல்லப்படும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நாம் சுகமாக வாழ வேண்டும் என்று சொன்னால், நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு மூமின் இன்னொரு மூமினை நேசித்து வாழ வேண்டும். அந்த நேசத்திற்குண்டான காரியங்கள் என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்ன அப்படின்னா, பெருமானார் சொல்றாங்க, வ அத்துல் அமானத்தை, அமானிதத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் நிறைவேற்றுங்கள் அப்படின்னாங்க. இன்னைக்கு அமானிதம் அப்படின்னா என்னன்னு தெரியல. அமானி பாய்னா தெரியும், அமானி ஒரு பாய் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறோம். அமானிதம் என்னன்னு தெரியல. அமானிதம் என்பது மிக மிக குர்ஆன் ஹதீஸால் நம்ம பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னா, அல்லாஹ் சொல்லுவான், வானத்திட்ட மலையிட்ட நம்ம என்ன செஞ்சோம், இந்த அமானிதத்தை ஏத்துக்குன்னு சொன்னோம், ஆனா அதுவெல்லாம் மறுத்து விட்டது. ஆனால் மனிதர்கள் மட்டும் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான், ஏற்றுக்கொண்டான், பின்னால் கை சேதம் அடைந்தான் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அருமையான முஃமின்களே, அமானிதம் அப்படின்னா என்ன? உதாரணத்துக்கு நான் ஒரு செய்தி இவர்கிட்ட சொல்றேன், அந்த செய்தி சொல்றேன், யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்றேன். இது அமானிதம், இது அமானிதம். இப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, இவர் இப்படி சொல்லிட்டாரு, இதை போய் நாலு பேர்ட்டு போய் எப்பா அவர் சொல்லும் போது என்கிட்ட யாருன்னு சொல்ல வேணான்ட்டாரு, நீயும் யார்ட்டையும் சொல்லிடாத போய் என்ன செய்யறது, செய்தியை பரப்புறது. இது அமானித மோசடி. இல்லை, ஒரு நான் செல்போன் கொடுத்துருக்கேன், எப்போ அதை வச்சிரு நான் போயிட்டு வர்றேன் அப்படிங்க, போயிட்டு வர்றதுக்குள்ள என் செல்போனுக்குள்ள உள்ள போய் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அமானிதத்தின் மோசடி தான். இன்னும் சொல்ல போனால் ஒரு வியாபாரத்துக்கு கடன் கேட்கிறாரு, நான் பணம் கொடுக்கிறேன், பணத்தை வாங்கி போட்டு இல்லைன்னு வச்சுங்களேன், இதுவும் அமானித மோசடி தான். இந்த அமானித மோசடியை பெருமானார் சொல்றாங்க, அமானிதத்தை நீங்கள் பேணி வாழ்ந்தால், நீங்கள் சரியான முறையில் கடைபிடித்து வாழ்ந்தால் இந்த உலகத்தில் அற்புதமான வாழ்க்கை, அமானிதத்தில் மோசடி செய்தால் இந்த உலகத்தில் அற்ப வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் சொல்வான், இன் அல்லாஹ் யாமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. யார்கிட்ட அமானிதமா நம்ம பெற்றுக்கொண்டோமோ அவரிடத்தில் சரியான முறையில் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமானு, ஈமான் கொண்டவர்களே, லா தஹூனுல்லாஹ் வர் ரசூல, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மோசம் செய்யாதீங்கங்கிறான். அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு எப்படிங்க மோசம் செய்ய முடியும்? அடுத்த வசனம் சொல்றான், வ தஹூனு அமானாத்திக்கும், உங்களிடத்தில் யார் அமானிதம் செய்தார்களோ அவரிடத்தில் மோசடி செய்கிற பொழுது நீங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் மோசம் செய்தவர்கள் என்பதை அல்லாஹ் அமானிதத்தை தன் பக்கம் சேர்த்து சொல்கிறான் என்று சொன்னால் அமானிதம் எந்த அளவுக்கு அவசியத்திலும் அவசியம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, லா ஈமான லிமன் அமானத்த லஹு, யாரிடத்தில் நம்பி அந்த அமானிதம் சரியான நிறைவேற்றப்படவில்லையோ அவன் மூமினே இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம நினைக்கிறோம் ஒரு 100 ரூபா வாங்கி போட்டு நான் வாங்கலன்னு மறுக்கணும்னு நினைக்கிறோம். இது 100 ரூபா தான். ரசூலா சொல்றாங்க, இப்படி அது 100 அல்லது 1 ரூபாவோ நீ வாங்கிவிட்டு வாங்கவில்லை என்று சொன்னால் அல்லது கொடுத்ததை தரவில்லை என்று சொன்னால் அந்த அமானித மோசடி இருந்தால் நீ மூமினே இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, சமுரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அத்துல் அமானத்தை, உன்னை யார் நம்பி அமானத்தை ஒப்படைத்தார்களோ அவரிடத்தில் அமானத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொல்றாங்க, வலா தகுன், நீங்கள் மோசம் செய்ய வேண்டாம், யார் உங்களிடத்தில் அமானத்தை நிறைவேற்றினார்களோ அவரிடத்தில் மோசம் செய்ய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஸல்லல்லாஹுக்கு பேரு, ரசூலுக்கு அல் அமான் ஒரு பேர் இருக்குங்க, நம்பிக்கையாளர், துரோகம் செய்ய மாட்டார் என்கிற பெயர் பெருமானார் ஸல்லல்லாஹுக்கு 100 பெயர் இருந்தாலும் அதில் ஒரு பெயர் அமானிதத்தை நிறைவேற்றுவதில் பெருமானாருக்கு மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஸல்லல்லாஹு மக்காவில் பிறந்தாங்க, மக்காவில் வாழ முடியாத சூழல் என்று வருகிற பொழுது மதீனாவுக்கு போயிட்டாங்க.
மதீனாவுக்கு போன பிறகு ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவுக்கு வந்து கேட்கிறாங்க, சாவியை கொடுங்க, நான் காபால தொழுகணும் அப்படிங்கிற பொழுது உஸ்மான் இப்னு தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சாவியை தரமாட்டேன் என்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி மக்கா வெற்றி கொண்ட பிறகு அந்த சாவியை வெடிச்சு அப்படின்னா மரத்தில் ஏறி போய் உட்கார்ந்துக்கிட்டார். ஸல்லல்லாஹு நினைச்சாங்க அப்படின்னா அலி ரலியல்லாஹு தஆலா தூக்கி வீசி அவங்க போய் கேட்ச் பிடிச்சி சாவியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. சொன்னாங்க, இந்த சாவியை உன்னிடத்தில் தருவேன் என்று வாக்கு கொடுத்து பெருமானார் கேட்டார்கள். ஆனால் அவர் தர மறுத்து விட்டார். ஆனால் மக்கா வெற்றி கொண்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சாவியை வாங்கி அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவரிடத்தில் சாவியை ஒப்படைத்தார் என்பது மட்டுமல்ல, இந்த சாவி கியாமத் நாள் வரைக்கும் உம் வாரிசில் தான் வர வேண்டும் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு வாக்கு கொடுத்தார்கள். இன்றைக்கு மட்டுமல்ல, கியாமத் நாள் வரைக்கும் அந்த காபாவின் சாவி அவர் வாரிசு வாரிசாகத்தான் வருவார்கள், வருகிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, மக்காவின் சாவி சாதாரண விஷயமா? மக்கா சாவி யார் கையில் இருக்குதோ அவங்க அல்லாஹ்வுடைய வீட்டுடைய சாவியில கையில் இருக்குது. அந்த சாவியை கூட ரசூலுல்லாஹ் வாக்கு எப்படி கொடுத்தார்களோ அதை அப்படியே நிறைவேற்றினார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மூமின்களே, அற்புதமான வாழ்வு வேண்டும் என்று சொன்னால் ஒரு மூமின் இன்னொரு மூமினை நேசிக்க வேண்டும். அமானிதத்தை ஒப்படைத்தால் நாம் திரும்ப செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த வாழ்க்கை கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் சொன்னாங்க, இதா துய்யத்துல் அமானத்து ஃபந்ததுரு ஸாஅ, எப்பொழுது அமானிதம் மோசடி செய்யப்படுகிறதோ அப்போ உலக அழிவினாலே எதிர்பாருங்கள் அப்படின்னாங்க. அப்போ அமானித மோசம் செய்யறது எந்த அளவுக்கு மோசமானதுன்னா உலகத்தை அழிவின் பாதையில் அழைத்து செல்கிறது என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு கொடூரமானது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்தில் பதவியை ரசூல் அணிஞ்சாங்கன்னா பங்கு போட்டு சிலருக்கு என்னென்ன பதவி வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ அபூதர் தான் கேட்குறாங்க, யார் சொல்லுதா எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தீங்கன்னா நான் பொறுப்பை பார்த்துக்குவேனே அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்ல அபூதர், உங்களுக்கு நீங்க பலகீனமான ஆளு, பொறுப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னக்க லாயிஃபோன், நீ பொறுப்பு வாங்குற அளவுக்கு நீ சக்தியான ஆள் இல்ல, பலகீனமான ஆளு. வைன்னஹா அமானத்தின், பலகீனம் மட்டும் அல்ல, அது அமானிதம். பொறுப்புங்கிறது இன்னைக்கு பல பேர் பல பொறுப்பு வாங்கி வச்சுக்கிட்டு பருப்பு மாதிரி வீட்டில் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஆபத்து. நான் அடிக்கடி சொல்லுவேன், பொறுப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டாலும் நம்மால் நிறைவேற்ற முடிந்தால் மட்டும்தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமே தவிர, இல்லை அவர்கிட்ட போனார் அவர் அப்படி பேசுறாரு, இங்க போனா இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி பதவி வாங்கி வச்சுக்கிட்டு செயல்படாமல் இருந்தால் அல்லது பதவி வாங்கி கொண்டு மோசம் செய்தால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது உலக அழிவு நாளின் அடையாளம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்போ அபூதர் பெருமானார் சொல்றாங்க, நீங்க பலகீனமான ஆள் மட்டுமல்ல, அந்த பொறுப்புங்கிறது அமானிதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்றாங்க, வைன்னஹா யௌமல் கியாமத்தி ஹிஸ்யும் வ நதாமா, யார் பொறுப்பை வாங்கிவிட்டு செயல்படவில்லையோ அல்லது நீதமாக செயல்படவில்லையோ நாளை மறுமையில் கைசேதத்திற்குரியாகும் கவலையோடும் அவர் வருவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா அது எந்த பொறுப்பா இருந்தாலும் சரி, பள்ளி பொறுப்பா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூட பொறுப்பா இருந்தாலும் சரி, வீட்டு பொறுப்பா இருந்தாலும் சரி, எந்த பொறுப்பாக இருந்தாலும் வாங்குனா அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு உகந்தமான முறையில நடப்பேன்னா மட்டும்தான் வாங்கணுமே தவிர வாங்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு அது அப்படி நடக்கும், அவர் இருக்கார் இவர் இருக்கார் விட்டுன்னு வச்சுங்களேன், நாளைக்கு மறுமையில இங்கே சுகமா வந்துருவேன், நல்ல டிப் டாப்பா சட்டை தேய்ச்சி போட்டு வந்துருவேன், முகத்தில் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்துருவாங்க. ஆனா மறுமையில அவர் முகம் கவலையோடு தொங்கியவராக வருவார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான முஃமின்களே, இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, உலக அழிவு நாளுடைய அடையாளத்தில் முதல் முதல் எது எடுக்கப்படும் என்று சொன்னால் அவ்வளுமா துஃப்கிதூன மின் தீனிக்கும் அல் அமானா, மார்க்கத்தில் எது எடுக்கப்படும்னா அமானிதம் தான் உலக அழிவு நாளுடைய முதல் முதலாக எடுக்கப்படும். எந்த மனுஷன்ட்டையும் அமானிதம் இருக்காது, பேச்சு ஒன்று இருக்கும், செயல் ஒன்று இருக்கும். இது வந்துட்டாவே நீங்க நினைச்சுக்கங்க உலக அழிவு நாள் நெருங்கிருச்சு சொல்லிட்டு பெருமானார் சொல்றாங்க, வாஹிருமா துஃப்கிதூன ஸலா, கடைசியில உலக அழிவு நாள் அடையாளம் என்ன அப்படின்னா எந்த மனுஷன்ட்டையும் தொழுகை இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போன அருமையான மோமின்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க தகுதி இல்லாதவரிடத்தில் நீங்கள் பொறுப்பை ஒப்படைப்பதும் அது அமானித மோசடி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தராங்க. அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது நாம் சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்க வேண்டும், அதே நேரத்தில் அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது என்ன அப்படின்னா ஹராமை தவிர்க்கணும். இன்னைக்கு ஹராம் ஹலால்லாம் பார்க்கறதே இல்லைங்க. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் ஹலாலு பையுனும் அல் ஹராமு பையுனும், ஹலால் ஹராம் ரொம்ப தெளிவாக்கப்பட்டுருச்சு, ரெண்டுக்கும் மத்தியில முத்தசாபியானதா இருக்கு. இது ஹலாலா இருக்குமா ஹராமா இருக்குமா அப்படின்னு வச்சுங்களேன், அதை தவிர்த்து கொள்வதுதான் சாலச்சிறந்த என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நாம சந்தேகத்திற்குரிய செய்யறது இல்லை, நாம ஹராமுன்னு தெளிவா தெரிஞ்சும் கூட நாம செய்யறோம் அப்படின்னா நாம எப்படி உண்மையான மூமினாக இருக்க முடியும் என்பதை நான் கேட்கவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இத்தக்கில் மஹாரிம, ஹராமான விஷயங்களில் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், அப்படி நீங்கள் ஹராமை தவிர்த்து கொண்டாலே நீங்கள் இறைவனை வணங்கியவராக ஆவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. உதாரணத்திற்கு ஒரு இடத்துக்கு போறோம், அந்த பானம் வந்து இது மதுவா இருக்குமா அல்லது ஜூஸான்னு தெரியல, கன்ஃபியூஸா இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு ரக்காயத்து தொழுதா என்ன நன்மையோ அந்த நன்மை இதற்கு கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா ஹராமை தவிர்ப்பதே இறைவனின் நெருக்கத்தை பெற்றுத்தரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நான்கு மதுஹப் இருக்குது. மதுஹப்னு இப்ப என்னன்னு தெரியல, ஏன்னா ஹனஃபி, ஷாஃபி, ஹம்பலி, மாலிக் நாலு மதுஹப். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹனஃபி ஷாஃபின்னு இருக்குது. பெரும்பாலும் கடற்கரை ஓரப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஷாஃபியா இருப்பாங்க, மற்ற இடத்துல ஹனஃபியா இருப்பாங்க. இந்த ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, எப்பா நீ வந்து அல்லாஹ்வை நேசிக்கிறீங்கிறியே, உண்மையை நேசிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. தஅசில் இலாஹ வ அன்த துத்ஹரு ஹுப்பஹு, நான் அல்லாஹ்வை விரும்புறேன்பா, நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்றீங்களே, ஒருவேளை இப்படி வச்சுக்குவோமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சொல்லி சொல்றாங்க, லவ்கான ஹுப்புக சாதிக்கன் ல அத்தாத்தஹு, உண்மையிலே நீ அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அவன் சொன்னதுக்கு கட்டுப்படணும் இல்ல, கட்டுப்பட மாட்டேன் நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம் என்பதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே அல்லாஹ்வை நேசிச்சான் அப்படின்னா இறைவன் என்ன சொல்றானோ அதுக்கு தலை சாய்க்கிறான் பாருங்க, அவன்தான் உண்மையான இறைவனை நேசிக்கூடும் என்று சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஸல்லல்லாஹு சொன்னதாக சௌபான் ரலியல்லாஹு சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில என் உம்மத்துல சில பேர் என்ன செய்வாங்கன்னா நிறைய தொழுகை தொழுது மூட்டை மூட்டையா நன்மை கொண்டு வருவாங்க, ஜக்காத்து கொடுத்து மூட்டை மூட்டையா நன்மை செஞ்சு செஞ்சு மூட்டை மூட்டையா கொண்டு வருவாங்க. ஆனா அங்க வந்த பிறகு என்ன அப்படின்னா அவருடைய கொண்டு வந்த மூட்டைகள் எல்லாம் காற்றில் அடிக்கப்பட்ட புழுதி போன்று பறந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொன்ன உடனே சௌபானத்துல கேட்கிறாங்க, யார் சொல்லலாம் சிஃபுஹும் சிஃபுஹும் லனா, அவர்கள் யாரு அப்படிங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் வர்றீங்களே சொல்லித்தாருங்களே என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரிடத்தில் ஹராம் ஹலால் பேணிக்கை இல்லையோ அவர்களுடைய சம்பாத்தியத்திலிருந்து ஜக்காத்தை கொடுத்தாலும் சரி, அல்லது சாப்பிட்டு உடம்பை வளர்த்து தொழுதாலும் சரி, என்ன அமல் செஞ்சாலும் ஹராம் கலந்து விட்டால் அங்கே அல்லாவிடத்தில் அல்லாவின் சன்னிதானத்தில் இந்த நன்மை எல்லாம் பறக்க விடப்பட்ட புழுதி போன்று ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், மன் சல்லா ஃபி சௌபி பி அஸத் தராஹிம், ஒரு ஆளு 10 திருகத்துக்கு நம்ம பாஷையில சொல்ல போனா ஒரு 1000 ரூபாய்க்கு சட்டை வெட்டி வாங்கி என்ன செய்யறாருன்னா அதை உடுத்தி தொழுகிறார். 1000 ரூபாயில 999 ரூபா ஹலாலான காசு, ஒரே ஒரு ரூபா மட்டும் ஹராமா இருந்தா நீ தொழுதா தொழுத கூடாது அப்படிங்கிறத இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. அப்போ நாம தொழுகிற தொழுகையா இருந்தாலும் அதுக்கு மானத்தை மறைக்கணும்ல, அந்த ஆடையில் ஒரு ரூபாய் கலந்து விட்டால் அந்த தொழுகை கூடாது என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா வஹ்புன் முனப்பஹ் ரலியல்லாஹு சொல்றாங்க, மன் சர்ரஹு அன் யுஸ்தஜீபல்லாஹ தாவத்துஹு, யாரு அல்லாஹ்ட்ட துஆவை கேட்டு அல்லாஹ் என்னோட துஆவை ஏத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் சாப்பிடும் உணவை ஹலாலாக்கி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி இப்னு முனப்பஹ் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா சாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஐ யஜாலி முஸ்தஜாப துஆ தாவா, என்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதனாக நீ ஆகிறதுக்கு நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, யா சாத் அதிப் மத்அமக, உன் உணவை ஹலாலான உணவாக்கி நீ கேட்கக்கூடிய துஆலாம் கபூலாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஹைபர் யுத்தத்தில் பல பேர் கொல்லப்பட்டாங்க. அதுல ஒரு தோழர் கொல்லப்பட்டிருந்தாரு. அவர் எல்லாரும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், போர்க்களத்தில் கொல்லப்பட்டாரு, அவர் சொர்க்கவாசி, சொர்க்கவாசின்னு சொன்ன உடனே நபி சொன்னாங்க, இல்லைங்க, அவர் நரகத்தில் இருக்கிறத நான் பார்க்கிறேன் அப்படின்னா. ரசூல் சொல்றாங்க, நரகத்தில் இருக்கிறத நான் பார்க்கிறேன். நாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், போர்க்களத்தில் அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார், அவரை போய் நரகத்தில் பார்க்கறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க, ஹைபர் யுத்தத்தில் கிடைத்த பொருட்களில் கனிமத்து பொருள்ல ஒரு சட்டையை திருடி வச்சுக்கிட்டாரு, எனவே அவரை நான் நரகத்தில் பார்க்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா அல்லாஹ்வின் பாதையில் போராடினால் என்ன நன்மை என்பதை ரசூலா சொல்லுவாங்க. நாளைக்கு மறுமையில் சுகதாக்களை எழுப்பி என்னப்பா வேணும்னு கேட்டா அந்த சுகதாக்கள் சொல்லுவாங்களாம், மீண்டும் உலகத்துக்கு அனுப்பு, சண்டை போடணும், எதிரிட்ட கொல்லப்படணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்களாம். நடக்காது, அது வேற பிரச்சனை. ஆனால் அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு சட்டையை தெரியாம எடுத்துக்கொண்டதால் நரகத்தில் பார்க்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான உண்மைகளை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பாப்பா, நம்ம நல்ல சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 6 விஷயங்கள்ல 3 விஷயங்கள் பேசியிருக்கோம், ஏன்னா டைம் இல்லை. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த 3 விஷயங்கள் அடுத்த வாரம் வாய்ப்பு இருந்தால் பேசப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த 6 விஷயங்கள் இருந்தால் அற்புத வாழ்க்கை இருக்கு என்று சொன்னார்களோ அந்த 6 விஷயத்தையும் கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.